வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்த்ர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகுரூப. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்த்ர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகுரூப. அண்டராதி சராசரமுமுயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்தி போலுருவான நிலவொடு வெயில் காலும். அண்டராதி சராசரமுமுயர் புண்டரீகனும் மேக நிறவனும் அந்தி போலுருவான நிலவொடு வெயில் காலும். சந்திர சூரியதாமும் அசபையும் விந்துநாதமும் ஏக வடிவதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். சந்திர சூரியர் தாமும் அசபையும் பிந்துநாதமும் ஏக வடிவதன் சொரூபம் அதாக உறைவது சிவயோகம். தங்களானவ மாயை கரும லங்கள் போயுபதேச குருபர் சம்பிரதாயமொடேயு நெறியது பெறுவேனோ. தங்களானவ மாயை கரும லங்கள் போயுபதேச குருபர் சம்பிரதாயமொடேயு நெறியது பெறுவேனோ. சம்பிரதாயமொடேயு நெறியது பெறுவேனோ. குருவர சம்பிரதாயமொடேயு நெறியது பெறுவேனோ. வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகட மயிடாரி. வந்த தானவ சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகட மயிடாரி.
வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராய என மேரு கிரிதலை மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா. வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கராய என மேரு கிரிதலை மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா. மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா. மண்டு தூளழ வேலை உருவிய வயலூரா. வெந்த நீரணி வேணி எருடிகள் தம்ப பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முழை கூடும். வெந்த நீரணி வேணி எருடிகள் பந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகுகள் முழை கூடும். விண்டுமேல் மயிலாட இனியக உண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்சு வீசு விராலி மலையுறை பெருமாளே. விண்டுமேல் மயிலாட இனியகல் உண்டு காரளி பாட இதழி பொன் விஞ்சு வீசு விராலி மலையுறை பெருமாளே. விஞ்சு வீசு விராலி மலையுறை பெருமாளே. இதழி பொன் விஞ்சு வீசு விராலி மலையுறை பெருமாளே.
எல்லோருக்கும் வணக்கம். நான் சில நாளாகவே பாடல்கள்லாம் போடலை, அதுக்கு ரொம்ப சாரி. நான் இனிமேல் கண்டினியூஸாக பாடல்கள்லாம் போடுறேன். நான் கண்டினியூஸாக பாடல் போட்டுட்ருக்கேன். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. எத்தனை லைக்ஸ் இதுக்கு வருதுன்னு பார்ப்போம். கமெண்ட் பாக்ஸில் இந்த வீடியோ எப்படி இருக்குது, இன்னும் என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி.